இன்னைக்கு அஸ்வின் ரிலீசிங் டே. ஸோ பதினாடு வந்து அவர் கொஞ்சம் சேடாக இருக்கு.
போக விருப்பம் இல்லை, ஆனால் ஸ்கூலில் நல்லபடியாக போகிறேன்.
ஸ்கூலில் நாடி போகிற அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு ட்ரெஸ். உண்மைக்குமே வந்து எனக்கு இந்த ட்ரெஸ் வந்து நல்லா பிடிக்கும். கண்ணாடி அம்மாட்டேன்னு வந்தாங்க. அந்த கையோட அம்மா அவங்க என்ன செய்யிருக்காங்க, அஸ்வினுக்கு கேக் கொடுத்துருக்கா. வடிவா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா சூடு சொன்ன அஸ்வினை கொண்டு வந்து சேர்த்தாச்சு அவருடைய இடத்துக்கு. என்ன
அனுட்டாண்டு எங்களுக்கு சாப்பாடு.
அப்போ தான் சாப்பிடல, முட்டை சாப்பிட்டேன்.
அப்போ வெள்ளை சோறு முட்டையும் ஜோக்கெட்டும்.
மதிய சாப்பாடு. அஸ்வின் வந்து இந்த மாதிரி வடிவா என்ஜாய் பண்ணார். என்ன நீங்களே பார்த்துருப்பீங்க.
ஓ, எனக்கு பிடிச்சிருக்கு. நல்ல கதை பேச்சா அந்த சுட்டி.
சப்ஸ்கிரைபரையும் சந்திக்கிறதுக்காக வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஈசன் அண்ணா போயிட்டு அது வந்து நிற்கிறேன். இப்போ கிருஷ்ணா வந்து இருக்கேன். அஸ்வின் குட்டியை விட்டுட்டு வந்து பட்டண்டு தயார் செய்ததான lunch. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு.
நான் உங்கள் அஸ்வின்.
ஓகே, காலையிலே குட்டி பையன் நல்ல ஸ்ட்ரென்த்தாக நிற்கிறான், அப்புறம் ஹாப்பியாக நிற்கிறானா சேடாக நிற்கிறானு அதுக்கப்புறமா கேட்பேன். ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ 7 மணி, சரியாக நேரம் 7 மணி. நாங்கள் இன்றைக்கு எங்கே போகிறோம் அஸ்வின்? இன்றைக்கி அஸ்வின் ரிலீசிங் டே. ஸோ பதினாடு வந்து அவர் கொஞ்சம் சேடாக இருக்கு. என்ன சொன்னால் வார்த்தையே வருது இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்வின் வந்து அவருடைய ஸ்கூல் லீவுன்னு இப்போ ஒரு கிழமையாக வந்து இங்கே தான் நிற்கிறார். நேற்று தினமே ஸ்கூல் தொடங்கிட்டது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் நாளை தான் போகிறார். அப்போ நாங்கள் இன்றைக்கு
இன்றைக்கு தான் போகிறேன், நாளைக்கு ஸ்கூல் போகிறேன்.
அப்போ நாளை தான் நாங்களாக போகிறார். பின்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைய கொண்டு போய் இந்த குட்டியை கொண்டு போய் மெல்லாவில் விட போகிறோம். அப்போ அதுக்கு முன்னாடி வந்து அவருடைய அனுபவங்களை கேட்கறதுக்கு முன்னாடி எப்படி அதை ஃபீல் பண்ண, அதுக்கு அப்புறமா வந்து இன்றைக்கு வந்து எங்களோட காணொலி நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான traveling காணொலியாக இருக்கப்போ. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இன்றைய தினமும் ஆகஸ்ட் 19 தேதி யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு எங்களுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்பவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக இருக்கணும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினமும் காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க. நல்ல சூப்பரான காணொலி. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்வினுடைய ட்ரெஸ் எப்படி இருக்கு? ஃப்ளைட்டில் கேர்ள் போடுற அந்த ட்ரெஸ் மாதிரி இருக்குல்ல, அப்படி இருக்கு? சூப்பராக இருக்குது ட்ரெஸ். உண்மைக்குமே வந்து எனக்கு இந்த ட்ரெஸ் வந்து நல்லா பிடிச்சிருக்கு. இதில் வந்து துணியும் நல்லா பாருங்க, நல்லா இஞ்சி கொடுக்குறது. அப்புறம் வந்து நல்ல ஃபுல் கை ட்ரெஸ்ஸு, அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கு நல்ல ஷூவும் போட்டிருக்கேன். ஸோ நல்லா இருக்குல்ல நான் ட்ரெஸ்ஸு? உண்மையாக இந்த கலர் வந்து எங்கள் மாமாவுக்கும் பிடிக்கும், ரெட் கலர். ஸோ எனக்கும் பிடிச்சிருக்கு. சரியா? அப்போ நாங்கள் இப்போ வந்து எங்களோட அஸ்வின்கிட்ட நாங்கள் அனுபவத்தை கேட்போம். எப்படி இருந்துச்சு இந்த லீவு நாட்கள் எங்கே இருந்தது அஸ்வினுக்கு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. ஓகே, அப்போ நீ போகிறத பற்றி என்ன நினைக்கிறேன்?
என்ன போகணும் நல்ல போக விருப்பம் இல்லை, ஆனால் ஸ்கூலில் நல்லபடியாக போகிறேன்.
ஸ்கூலில் நாடி போகிற அப்போ ஃப்ரெண்ட்ஸுகளை இங்கே மிஸ் பண்ணுறியோ?
ம்.
உண்மையாவே ஓகே. உண்மைக்குமே அஸ்வின் வந்ததுக்காமையா கொஞ்சம் வந்தாலும் சேஞ்ச் ஆகி போகணுன்றதுக்காமையே நீங்களே பாருங்க மக்களே, சேஞ்ச் ஆகி தான் போகிறார். ஸோ இப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் அஸ்வினை கொண்டு போய் விடுறதான ஒரு காணொலி எங்கள் நிறவலையும் காணொலியாக தான் இருக்க போது 2 நாட்களுக்கு அப்புறமா வந்து நல்லா இருப்பேன். அதுக்கு முன்னாடி நான் இப்போ எங்கே போய் போவேன் அஸ்வின்?
அனுவா விட்ட.
ஏன் போவேன்?
வணக்கம் கொண்டு.
அதுவும் ஒன்று உண்மையிலே மக்களே பாருங்க.
தம்பி கூடி ஏன் பார்க்க.
பார்த்தீங்களா, விஷயத்துக்கு வந்துட்டான். உண்மைக்குமே பாருங்க, இன்னும் பெரிய பெரிய பழங்கன்னு சொல்லிட்டு இது வந்து எங்கள் நந்தியர்கள் கேட்டவ. ஸோ அவங்களுக்கும் வந்து அதில் நான் போயிட்டு அப்படியும் வந்து மாலை நேரமாக வேறு இன்றைக்கி வந்து அவங்க பனங்க பையன் சுட போயிடும். அப்போ எடுத்து வைக்க சொல்லிக்க காலையிலேயே வந்து நான் அதை ஞாபகத்தில் வச்சிருந்து பாருங்க, நல்ல பெரிய பனங்க. உண்மைக்குமே இவ்வளவு பெரிய பனங்காயாக இருந்தாலும் அவ்வளவு நல்ல தடிப்பான களியும் நல்ல இனிப்பான ஒரு பனங்க. சொல்லுவாங்க என்னென்னு சொன்னால் உரும்பு முத்தி தீனு குலவான்னு சொல்லிட்டு. ஸோ இது அப்படியே இல்லை, உண்மைக்குமே நல்ல ஒரு டேஸ்டானவங்க. நான் வந்து இனிமேல் இதில் பனங்காய் புட்டு செய்து சாப்பிடணும். அஸ்வினுக்கும் செய்து வந்திருக்கலாம். இப்படி நான் போனதுன்றே தெரியல என்ன. அப்போ நாடி வந்து இந்த சீசனுக்கு வடிவாக விதம் விதமாக சாப்பிடணுன்றதுக்கு அமைய அநேகமாக நான் அடுத்த கட்டம் இல்லாத தான் செஞ்சு சாப்பிட வேணும். இப்போ வந்து நாங்கள் இதை கொண்டு போய் அதில் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா எங்களோட ஃபர்ஸ்ட் கரிசனமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை தம்பி குட்டியனையும் சந்திச்சுட்டு தான் நாங்கள் போகணும். ஸோ இன்றைக்கு வந்து நான் சொல்கிற அந்த ஹேண்ட்பேக் எப்படி இருக்குது? நல்லா இருக்குல்ல? ஆனால் இதுக்கு பர்பிள் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பட் இது வந்து நான் இன்னும் கொழுவே இல்லை, ஸோ அது யூஸ் பண்ணலை. அப்போ அதுக்காண்டி இன்றைய தினம் யூஸ் பண்ணேன் பார்த்தீங்களா? ஓகே, அப்போ நாங்கள் இப்போ போவோம். போகும்போதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் டெய்லியாக சோட்டிஸ் எடுப்போம். அதுக்கப்புறமா நாங்கள் வரும்போது லஞ்ச் ஆசினை ட்ரெஸ் பண்ணிட்டு அதை சாப்பிடுவோம். அப்போ இங்கே எல்லாம் போகிறோம், அதையும் வந்து உங்களோட காணொலியாக காட்சிப்படுத்துவோம். வாங்க பார்க்கலாம். 8:45. சரியா? Okay okay. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அனுவிட்ட போனது இன்றைய தம்பி குட்டியன் வந்து சரியான நெத்திரி வேண்டாம் லேட்டு ஆகிட்டான் இரவு படுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்போ அவரை சந்திக்கலை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட கையில் வந்து காசு கடத்துட்டுது. ஸோ பணம் பற்றாக்குறையாக இருந்தது, பெட்ரோல் எல்லாம் அடிக்கணும். அப்போ அது வந்து இப்போ அம்மாட்ட தான் கொஞ்சம் காசு மாறிட்டு போக வேண்டி இருக்குது. அப்போ அதனால இப்போ அம்மாட்டேன்னு வந்து நாங்கள் அந்த கையோட அம்மா பாருங்க என்ன செய்யிருக்காண்டு அஸ்வினுக்கு கேக் கொடுத்துருக்குறா. காலையில் நாங்கள் டீ குடிச்சிட்டு தான் வளர்க்குறோன்னா சாப்பிடட்டாம். அதே நேரம் இப்போ அவ தன்னுடைய பணிக்கு வளர்க்குறா. இப்போ ஜூஸ் அடிக்க போகிறா அம்மா மாதுளம்பழத்தில். ஏன்னாம்மா அவ சண்முகி மாதிரி ஆளுண்டு செயற்பட்டு இருக்குது. அப்பாவை காண இல்லைங்க, விடிய காலையிலேயே குளிக்கிறாரு. என்ன அப்புறம் நடுங்கோ நல்ல பஞ்சு கேக்காக இருக்குது, சாப்பிடுவோம். என்ன
அம்மா கொடுத்து விட்ற ராத்திரி.
பஞ்சு கேக்கா நல்லா இருக்கு.
நாங்கள் இப்போ அம்மாட்ட தான் காசு பண்ணி கொண்டு போக போகிறோம். கடையில் வந்தால் வந்து காயத்ரி டெக்ஸில் வந்து சுபாஷ் தனக்கு ஷோர்ட்ஸ் வேணவன். இப்போ அது வந்து அவருக்கு அளவில்லை, சைஸ் வந்து சின்ன இருக்குண்டு. இப்போ கொடியாமத்தில் நிற்கிறோம். அப்போ கொடியாம கடையிலே வந்து அதையும் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு போகமாட்டு. இப்போ சுபாஷ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைக்கு போயிட்டார் உள்ள பாருங்க, போய் மாற்றிட்டு கொண்டு வருவார். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வடிவா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நல்ல சூடான கடலைப்பருப்பு வடையும் வேண்டி கொண்டு வந்துருக்கிறோம். என்ன போய் சாப்பிடுவோம் பார்த்தீங்க. ஆனால் இங்கே ஒரு கடலைப்பருப்பு வடை 30 ரூபா. என்னடா
தண்ணி இருக்கா முன்னுக்கு?
கன காலத்துக்கு பிறகு அம்மாச்சிலையும் வந்து நீண்ட நாட்களாக சாப்பிட்டு சரி என்ன பெண்ணிக்கும் வந்து அம்மாச்சியில் சாப்பிட்டுட்டு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு அது வந்து நாங்கள் அதை என்ன சாப்பிடும்போது காட்சிப்படுத்தலாம் போட்டது என்னன்னு சொன்னால் அவ்வளோ அது க்ரௌடு. நாங்கள் 4 பேரும் வந்து ஒரே டேபிளில் வந்து இந்த சாப்பிடல, அப்படி கிடைக்கல சந்தர்ப்பம். ஸோ அதனால தான் அதை காட்சிப்படுத்தல. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் அசினை கொண்டு வந்து சேர்த்தாச்சு அவருடைய இடத்துக்கு. என்ன சென்று வா மகனே.
ம்
ஓகே, அப்போ இங்கே வந்து நாங்களும் இங்கே இன்னும் ஒரு தடவையும் காணையில் எல்லாரும் ஒரு ஒரு அலுவலாண்டு வெளியில் போயிட்டுனா சரி. அப்போ நாங்களும் இங்கே ஒரு சில அலுவலில் பார்த்துக்கொண்டு அப்படியே உடனடியாக அவளுக்கிட போகிறோம். என்ன இப்போ நாளை தினம் அஸ்வினுக்கு ஸ்கூல் என்ன.
ம்
ஓகே, அப்போ சந்தோஷத்தோட போயிட்டு வாரத்த லீவுக்கு சந்திப்போம் என்ன.
ஆ பாய்.
ஓகே,
ஆமாம்.
இது பிறந்தோமன் பார்த்தீங்களே, கிளிநொச்சி திரும்பிட்டேன். இப்போ மறுபடியுமாக வெயில பார்த்தீங்களே அப்படின்ட்டு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் 12:30. நாங்கள் எங்கள் வீட்டையா வந்துட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையிலேயும் தம்பி குட்டியை சந்திச்சுட்டு போகல. இப்போ சரியண்டு இப்போ அவள் வந்தோடனே எங்கள்கிட்ட கார் சத்தம் கேட்டோன்னே அங்கே சுவாசோட வந்து காருக்கு இருக்கிறார். நீங்கள் ரெண்டு பேரும் என்ன படிக்கிறீங்களோ? ஆ, படம் வரையணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆத்திக்குட்டி ஏஞ்சிமா படம் வரைஞ்சோன்னு இருக்கிறேன். இப்போ சொன்னால் நான் சமைச்சிட்டேன்னு சாப்பிட்டு போச்சு. நாங்கள் லேட்டாக தான் வரைய சோறு எல்லாம் சாப்பிட்டு வந்தனாலே அதனால சாப்பிடல. நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் போக போகிறோம். என்ன ஏஞ்சுமா ஏஞ்சி குட்டி சாப்பிட்டீங்களா? ஓமா ஆத்தி ஆத்தி சாப்பிடல, மீன் ஆத்தி சாப்பிடல. என்ன சாப்பிடு?
இல்லை, இன்றைக்கு ஆத்தியுடைய மதிய சாப்பாடு வந்து அணுகுட்டாண்டு எங்களுக்கு சாப்பாடு.
அப்போ அப்போ தான் சாப்பிடல, முட்டை சாப்பிட்டேன்.
அப்போ வெள்ளை சோறு முட்டையும் ஜோக்கெட்டும்
ஆ, மதிய சாப்பாடு வேற என்ன சாப்பிட்டா?
காணும். என்ன ஓ ஆத்தி முட்டையும் ஜோக்கெட்டு.
அப்ப முட்டையும் ஜோக்கேட்டு. ஆ,
காலம் இட்லி சாப்பிட்டு அது அப்புறம் இட்லி கொடுத்து விட்டானப்ப
காணுமா முட்டையும் ஜோக்கேட்டு?
ஓ இந்த வெயில் வைக்க குளிர்மை தானே என்ன ஆத்தி?
ஆ, அப்புறம் ஒரு பழம் இல்லை ஜூஸ் எதுவும் சாப்பிடுவாள் என்ன?
அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு 3 மணி போல் எதுவும் கொடுப்பேன். ஆனால் சோறு தான் கொடுக்கணும் மெயினாக.
ஆ, அது வெளிநாட்டுக்கார புள்ள தான்.
ஆத்தி கொண்டு கார் வாங்கி கொடுப்போம்.
என்ன அது?
அப்போ இன்றைக்கு ஆத்தி இப்படி லைட்டாக சாப்பிட்றது காணும் இந்த வெயில் வைக்க.
ஆ, நாங்கள் அங்கே போயிட்டு நம்ம அஸ்வினை கொண்டு விட்டுட்டு வரோம்.
ஆ ஓ
அன்றைக்கு பள்ளிக்கூடம் இல்லை, அப்போ நாடே கொண்டு போய் விட்டதும் மாறதுமா வர்றோம். அப்படியே
பரவாயில்ல, நல்ல மாடல் ட்ரெஸ் வடிவாக இருக்கு, வடிவமாக நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு அப்படித்தான் சொல்லிச்சுனா. என்ன செய்யறது, இப்படியே தான் இருக்கிறத போட்டு கொண்டு திரியதான் பண்ணிட்டு அதுக்காண்டி தான் திரிகிறது.
கண்டிப்பாக.
சரி, நாங்கள் குட்டீஸுமே ஐஸ்கிரீம் வந்து இந்த மாதிரி வடிவை என்ஜாய் பண்ணார் என்ன நீங்களே பார்த்துருப்பீங்க.
ஓ எனக்கு பிடிச்சிருக்கு. நல்ல கதை பேச்சு, அந்த சுட்டித்தனம் எல்லாமே பிடிச்சிருக்கு.
சுட்டுட்டேன் அப்பால் வந்துச்சு, வடிவை என்ஜாய் பண்ணிச்சுது.
நல்ல இது அவிய விட நல்ல ஆக்டிவான ஒரு போய்.
இருந்தாலும் வந்து ஆளை கொண்டு போய் விட்டு வந்தால் இவன் அடுத்த லீவுக்கு தான் வருவேறான்.
ஆத்தி
இன்றைக்கும் வந்து எங்கண்ட பயணமும் இனிதே அமைஞ்சுது. போன காரியத்தை முடிச்சுட்டு வந்துட்டோம்.
ஏ
இனிமே வந்து எங்கண்ட சமையல் வேலைகள் அதில் வந்து நாங்கள் பார்க்க வேணும். இப்போ இன்றைய தினமும் எங்களுடைய சம்பவங்களை தான் ஒரு காணொலியாக பதிவிட்டிருக்கோம். அது வந்து traveling வீடியோ அமைந்துச்சுது. சேம் டைம் வந்து எங்களோட தேவையை வந்து வடிவாக பூர்த்தி செய்தாச்சுது. இன்றைக்கு வந்து எங்களோட ஒரு சப்ஸ்கிரைபராக வந்து கொண்டிருக்கிறேன் பார்க்குறதுக்குன்னு சொல்லிட்டு வேணுமாக்குற. அப்போ இன்றைக்கு என்ன சொல்ல, எல்லாம் பிஸி தான்.
வாங்கோ.
ஓகே, அப்போ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். பாய். இப்போ வந்துட்டு அவருடைய சப்ஸ்கிரைபரையும் சந்திக்கிறதுக்காக வாங்கோ. சரியா? பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸில் இருக்கிறதான ஈசன் அண்ணான்னு சொல்லிட்டு அவர் வந்து நிற்கிறார்.
ஓ நேற்று
இப்போ கிருஷ்ணா வந்து கொண்டிருக்கேன். இருந்தா கிருஷ்ணாண்ட இந்த ஃபேமிலி எல்லாரையும் சந்திக்கோம்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ குட்டீஸுக்கான அதை கொண்டு வந்திருக்கிறார். என்ன அனு 5 பிஸ்கெட்டாம், அப்புறம் க்ரன்ச்சாம், அப்புறம் எல்லாம் பிஸ்கெட் ஐட்டமாக இருக்குது, சாக்லேட் ஐட்டம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாக்லேட், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாக்லேட்.
கடைங்க தண்ணியை கொண்டு தண்ணி தண்ணி.
ஸோ இப்போ இதில் நான் வந்து ஒரு சாக்லேட்டை மட்டும் எடுத்துகிட்டு போகிறோம். இந்த பிஸ்கெட் ஐட்டம் எல்லாம் இருக்கட்டும். ஓகே, சரி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வீட்டை வந்துட்டு வந்து பட்டண்டு எனக்கு ஒரு லஞ்ச் ஒன்று ரெடி பண்ணிட்டேன் பாருங்க. முருங்கைக்காய் குழம்பு, சூப்பரான ஒரு முருங்கைக்காய் குழம்பு. இந்த ஒரு ஒரு குழம்போட இன்றைக்கி நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். ஓகே, பார்த்தீங்களா என்னுடைய லஞ்ச் தான். அஸ்வின்குட்டியை விட்டுட்டு வந்து பட்டண்டு தயார் செய்ததான லஞ்ச். முருங்கைக்காய் குழம்பு, அப்புறம் வந்து முருங்கையிலையும் கீரையும் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் போட்டு ஒரு வர செய்து அப்படியே வாழைக்காய் பொரியல். வரும்போது வந்து வடை வேண்டிட்டு இருந்தாங்க, அப்போ அதை கொஞ்சம் செய்துட்டேன். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். உண்மைக்குமே பட்டண்டு செய்தாலும் ஒரு சூப்பரான சத்தான ஒரு லஞ்ச் தான். ஓகே.